ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அட்சய திருதியை நாளில் மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள். இதை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் வறுமை உண்டாகும். மகாலட்சுமி தாயாரோட கோபத்துக்கு நாம் ஆளாகுவோம். அது என்னங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அட்சய திருதியில் இந்த தவறுகளை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரம் சரிவை சந்திக்கும். இந்த மாதத்தில் அட்சய திருதியை முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் தங்கம் வாங்கணும் அப்படின்னா அது பெருகிக்கிட்டே இருக்குங்கிறது ஐதீகம். இந்த விசேஷ நாள் இந்த வருடம் எப்போ வருதுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் 2024 மே 10ஆம் தேதி அட்சய திருதியை வருது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6:30க்கு மேலே திருதியை தொடங்குது. சனிக்கிழமை காலை 4:56 வரைக்கும் திருதியை இருக்குது. அதுவும் இந்த வருடம் அட்சய திருதியை வெள்ளிக்கிழமையில் வர்றது மிக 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 விசேஷம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளில் வர்றதுனால நிச்சயமாக இந்த வருட அட்சய திருதியில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களும் அது பல மடங்கு நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் அட்சய திருதியை நாளில் நம்ம தங்கம் வாங்கிறது மிக மிக சிறப்பு. தங்கத்திற்கு செல்வத்திற்கு தெய்வமான மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் வணங்குறது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நம்மளால் தங்கம் வாங்குறதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. அதனால தங்கம் வாங்கலைனாலும் அதற்கு நிகரான பொருட்களை நம்ம வாங்குவது மிக மிக உத்தமம். நீங்கள் கல்லுப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் இது போன்ற மங்கள பொருட்கள் வாங்குறது மிக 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 சிறப்பு. நமக்கு நம்முடைய பண வரவை பெருக்கி கொடுக்கும். இதை பற்றி அடுத்த பதிவு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பதிவு என்னன்னாக்கா அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடாத தவறுகளை மட்டும் இப்போ பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிச்சயமாக துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. பொதுவாகவே நம்ம வெள்ளி செவ்வாயில் பொழுது போன நேரத்தில் நம்ம துளசி இலைகளை பறிக்கக்கூடாதுன்னு பார்த்துருக்கோம். அதுவும் இந்த அட்சய திருதியை நாளில் நிச்சயமாக துளசி இலைகளை பறிக்கிறதுங்கிறது லட்சுமி தாயாரோட கோபத்தை நம்ம அதிகப்படுத்துறதுக்கு சமம். அதனால் கண்டிப்பாக அட்சய திருதியை நாளில் துளசி இலைகளை பறித்து நம்ம சுவாமிக்கு வைக்கவே கூடாது. இதனால் லட்சுமிக்கு கண்டிப்பாக கோபம் வரும். அதனால் நமக்கு மிகப்பெரிய வறுமையை நம்ம சந்திக்க நேரும். அதே போல் அட்சய திருதியை நாளில் யாரையுமே நம்ம அவமானப்படுத்தக்கூடாது. நம்முடைய எண்ணங்கள், நடத்தை அடுத்தவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி நம்ம நடக்கவே கூடாது. யார் மனதையாவது நம்ம புண்படுத்தணும்னா நிச்சயமாக மகாலட்சுமி தாயாருக்கு கோபம் வரும். அதனால் நம்ம யாரையுமே அவமரியாதை செய்யாமல் இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதே போல் மகாலட்சுமி தாயார், விஷ்ணு இவங்க ரெண்டு பேரோட மனசை குளிர வைக்கணும் அப்படின்னா அட்சய திருதியினால் நம்ம மாமிசம், மது இதெல்லாம் தவிர்க்கிறது மிக சிறப்பு. அந்த நாளில் இறைச்சியெல்லாம் தொட்டு கூட பார்க்காதீங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்முடைய சமையலில் வந்து பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கவே கூடாது. அட்சய திருதியை நாளில் இதை சாப்பிட்டோன்னா நிச்சயமாக நம்முடைய பண விஷயத்தில் நிறைய சரிவுகள் ஏற்படும், பண இழப்பு ஏற்படும். அதனால் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் இதெல்லாம் வந்து கடைபிடிக்கிறது மிக மிக நல்லது. அதே போல் அட்சய திருதியை நாளில் திருட்டு, இந்த மோசமான நடத்தை, சூதாட்டம், பொய் சொல்கிறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யவே கூடாது. இது நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை நிச்சயமாக அழிக்கும். இந்த நாளில் செய்த பாவங்கள் வந்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே போல் அட்சய திருதியை நாளில் அது இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில வர்றதுனால முதல் நாளே வியாழக்கிழமையே நீங்கள் பூஜை அறை, வீடு, லாக்கர், ஈசான மூலை, கதவு, ஜன்னல் எல்லாத்தையுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு அழுக்கான இடங்களில் வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால் நம்ம வீட்டை எப்பொழுதும் நறுமணமாக வச்சுக்கிறது நல்லது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிக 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 முக்கியமானதுன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாளில் யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. அட்சய திருதியை நாளில் கடன் கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய செல்வ இழப்பு. செல்வத்தில் அதிபதியான மகாலட்சுமி தாயார் நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அந்த நாளில் நம்ம தானம் செய்யலாமே ஒழிய கடன் மட்டும் கொடுக்கக்கூடாது. அதே போல் இந்த நாளில் தங்கம் வாங்கலாமே தவிர மித்த பாத்திரங்கள், அதாவது பிளாஸ்டிக், ஸ்டீல் பாத்திரம் இதெல்லாம் வந்து வாங்கவே கூடாது. இது வந்து ராகுவால் பாதிக்கப்படுவதாக ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பிளாஸ்டிக், ஸ்டீல் பாத்திரம்லாம் கண்டிப்பாக அட்சய திருதியை அன்னைக்கு வாங்காதீங்க. தங்கம், வெள்ளி, கல்லுப்பு, மங்களகரமான பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். ஆனால் இந்த மாதிரி ராகுவால் பாதிக்கப்படக்கூடிய இந்த பிளாஸ்டிக், ஸ்டீல் பாத்திரம்லாம் வாங்கக்கூடாது. இதனால் நம்ம வீட்டில் நிச்சயமாக வறுமை வரும். இது போல் சில சில விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம் வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அட்சய திருதியை நாளில் உங்களால் முடிந்த வாங்கக்கூடிய பொருட்களை மட்டும் வாங்குங்க. தங்கம் வாங்கலை அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து விலை எகிரிக்கிட்டு போயிட்டுருக்கு. அதுக்கு நிகரான பொருட்கள்னு சில பொருட்கள் இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்து தேர்வு பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடாத தவறுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் ஒரு 4 பேருக்கு நீங்கள் வந்து சொல்லுங்கள். அது வந்து கண்டிப்பாக அதோட புண்ணியம் பல மடங்கு உங்களை வந்து சேரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இன்னொரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.